இறை உடன்படிக்கையில் உண்மை. நீ செய்யும்படி நான் இன்று உனக்கு கட்டளையிடுகிற கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்வாயாக. உபாகமம் 7:11. இறைவன் தன்னுடைய ஒன்றிணைந்த வாழ்க்கைக்கு அனைத்து மக்களையும் நடத்தி செல்ல விரும்புகின்றார். இஸ்ரவேல் மக்களே இதில் முக்கிய அங்கமாக இருக்கின்றனர். ஏனெனில் எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை விடுவித்து கானான் நாட்டில் குடியமர்த்த ஆண்டவர் விரும்புகின்றார். ஏனெனில் இஸ்ரவேலர் அவரது மக்களாக இருக்கின்றனர். நீங்கள் நமது வாக்கை கேட்டு நமது உடன்படிக்கையை கைக்கொண்டு அனுசரிப்பீர்களானால் எல்லா மக்களிலும் நீங்களே நமது உடைமையாயிருப்பீர்கள். ஏனென்றால் பூமியெல்லாம் நம்முடையது. அன்றியும் நீங்கள் நமக்கு அரச குருத்துவ திருக்கூட்டமும் பரிசுத்த மக்களுமாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். இவ்வார்த்தைகள் இறைவனுடைய இஸ்ரவேலின் தேர்ந்தெடுப்பின் கைமாறற்ற பண்பை வலியுறுத்துகின்றன. இஸ்ரவேல் மக்களிடம் எந்த தகுதியும் இல்லாதபோது அவர்களை தன் சொந்த ஜனமாக, பரிசுத்த ஜனமாக தெரிந்து கொண்டார். அவர்கள் எத்தனையோ முறை ஆண்டவர் தங்களோடு செய்த உடன்படிக்கையில் தவறினார். மீண்டும் மீண்டும் இறைவன் அவர்களை தேடி வந்து அவர்களை நேசித்ததினால் அவர்களுடைய மூதாதையருக்கு கொடுத்த உறுதிமொழியில் உண்மையாக காணப்பட்டார். இஸ்ரவேலருக்கு தமது உடன்படிக்கையை அளித்து உறுதிமொழிகளை கொடுக்கும்போது இஸ்ரவேலர் பின்பற்ற வேண்டிய சில நிபந்தனைகளையும் இறைவன் கொடுக்கின்றார். நம்மையும் உடன்படிக்கையின் மக்களாக அழைத்து வழி நடத்துகிறார். தான் இறைமக்களோடு ஏற்படுத்தின உடன்படிக்கையில் உண்மையாக இப்பொழுதும் உறுதியாக இருக்கின்றார். சொந்த ஜனமாக அழைக்கப்பட்டிருக்கும் நம்முடைய நிலை என்ன? தகுதி என்றும் இல்லாத நிலையில் நம்மை தன் சொந்த ஜனமாக உடன்படிக்கையில் நிலைபெறும் நாம் ஆண்டவரின் உண்மை ஜனமாக வாழ்வோம். ஜெபம். உடன்படிக்கையின் உன்னதரே, உம் உறவில் என்றும் நிலை நிற்க ஆற்றல் படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். இறை உடன்படிக்கையில் உண்மை.